அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில கர்ம வினை வந்து குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்றதுக்கு எதனாச்சும் அறிகுறி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த கர்ம வினை இப்படிலாம் யாருக்கு கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்மீகம், இறைவன், இதுதான் கடைசி பிறவி, இதுக்கப்புறம் நம்ம பிறவியே எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஆனா இங்க ட்விஸ்ட்டும் கூடவே அப்பதான் வரும். இப்போ இதுதான் எனக்கு வந்து கடைசி பிறவி அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு கே கேட்கும் பொழுது இங்க இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் ஃபுல்லா பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பேஞ்சா அந்த இடம் எப்படி வெள்ளக்காடா மாறி வேற மாதிரி காட்சியளிக்குமோ அதே மாதிரி தான் வந்து நம்ம வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சடன் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஒரு தீப்பெட்டி இருக்கு, அந்த தீப்பெட்டியில வந்து தீக்குச்சி வந்து நான் பொருத்துறேன். தீக்குச்சி ஒரு ஒரு தீக்குச்சியா பொருத்தும் பொழுது அந்த இடத்துல கம்மியான ஒளி தான் வரும். தீக்குச்சியை பொருத்தி அந்த அந்த தீக்குச்சியை அந்த தீப்பெட்டிக்குள்ளேயே போட்டுட்டுனா எப்படி அனைத்து குச்சியும் வந்து ஒரே நேரத்துல எலி எரியும் பொழுது அந்த இடம் வந்து எப்படி அதிக பிரகாசம் வருதோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் பல மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதாவது கஷ்டம் வரும், ஏகப்பட்ட கஷ்டம் வரும், நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கஷ்டம் வரும். அந்த கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பாடம், அதுதான் சிலபஸ், அதுதான் அனுபவம். அந்த அனுபவம் தான் உங்க வாழ்க்கையை மாற்றும், மனசை மாற்றும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றும். முத இந்த கஷ்டம் வந்து அதிகமாக வரும், அதை நீங்கள் எப்படி எதிர்கொள் கொள்றீங்கன்றது தான் முத கதை. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அந்த மனம் வந்து மாறிடும். மனம் வந்து ஒரு தன்னிறைவை நோக்கி பயணத்தை வந்து போக ஆரம்பிச்சிடும். அது வேணும், இது வேணும், அப்படி இருக்கணும், பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்தை எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு வாழ்க்கை வந்து இது போதும் போதும், அடடா இது இதுவே போதுமே அப்படின்ற மாதிரி அந்த தன்னிறைவை நோக்கி உங்க வாழ்க்கை வந்து போக ஆரம்பிக்கும். அப்படி தன்னிறைவை நோக்கி போகும் பொழுது எதா இருந்தாலும் ஓகே, எதா இருந்தாலும் ஓகே, இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போகும். அதுக்கப்புறம் வந்து பல ஒரு யாத்திரைகள்லாம் போகணும்னு தோணும். யாராச்சும் இறைவனை பத்தி பேசுனாங்கன்னா அங்க போயிட்டு நம்ம கேட்கணும்னு தோணும். இந்த மாதிரி எப்பயுமே ஒரு இறை சிந்தனையாவே நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. நல்ல விஷயம் மட்டும்தான் நினைப்பீங்க, கெட்ட விஷயத்த வந்து நினைக்க கூட மாட்டீங்க. அப்படி ஒரு நபர்கள் வந்து உங்க சுத்தி இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு நீங்க வெளியே வந்துருவீங்க. அப்படியே வந்து வந்து என்ன ஆகும்னா நீங்க தனிமையாயிருவீங்க. அதாவது தனிமை வந்து எப்போ ஒருத்தவங்களுக்கு சுகமாகுதோ அப்போதான் அந்த கர்ம வினை வந்து அவங்கள விட்டு போகுது, அதாவது அந்த குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம கூட்டத்துல இருக்கும்போது ஒண்ணுமே விளங்காது. ஆஹ் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாயைன்னு சொல்லுவாங்க. யார் யாரோ என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களோட எண்ண அலைகள்ல போயிட்டு நம்ம விழுந்துருவோம். இப்படி தனிமையில் இருக்கும் பொழுதுதான் நாம் யாரு, எங்கிருந்து வந்தோம், என்ன ஏதுன்ற மாதிரி எல்லா விஷயமே புரியும். உங்களோட வாழ்க்கையே டோட்டலா மாறிடும். அதாவது உங்க பழக்க வழக்கங்கள்ல இருந்து புது விஷயம், ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா அந்த விஷயத்தினால கர்மா வருமா வராதான்ற மாதிரி ரொம்பவே ஆராய்ஞ்சி தான் வந்து செய்வீங்க. இப்படி எல்லாமே மாறிடும். உங்க வாழ்க்கை டோட்டலா அப்சைட் டவுனா வந்து மாறிடும். சரி, இப்போ இதுக்கெல்லாம் எப்படி நம்ம அறிகுறி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா இப்போ உங்களோட வாழ்க்கைய ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு பாருங்க. அப்ப இருந்த நீங்களும் இப்ப இருக்க நீங்களும் எப்படி இருக்கீங்க, எப்படி அப்டேட் ஆயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியும். இப்போ ஒரு செடி வளருதுன்னா அந்த செடி வந்து வளர்றத நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஆனா அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து நிற்கும். ஒரு பூ வந்து பூக்கிறத நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஆனா அந்த பூ வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். எப்படி இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஸ்மாலா நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது அதாவது சடனா தெரியாது. நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்க்கும் பொழுது நிச்சயம் உங்களால வந்து உணர முடியும். முத வந்து அதிகமாக கஷ்டங்கள் வரும், அதுக்கப்புறம் மனமாற்றம் வரும். அந்த மனமாற்றதுனால பக்குவம் வரும். அப்படி அந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை வந்து ஈஸியாக வந்து எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னே புரிய ஆரம்பிக்கும். அப்படியே வந்து பீப்புள்ஸை வந்து யாரை பார்த்தோன்னே சீக்கிரம் வந்து இவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொருட்செல்வமாக இருந்தாலும் சரி, அருட்செல்வமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு எஃபோர்ட்லெஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுக்கு முன்னாடி ரொம்ப போராடி நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு எஃபோர்ட்லெஸ்ஸாக கிடைக்கும். நீங்களும் அது மேலே பற்று இல்லாமல் இருப்பீங்க.